மூங்கில் போல் சுற்றம் சூழ 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஜல்லிக்கட்டு பார்த்தீங்களா? சும்மா வேற லெவலில் இருந்துச்சுல, செம்ம மாசு. ஆனால் எனக்கு என்னமோ ஜல்லிக்கட்டுக்கும் பங்குச்சந்தைக்கும் செம்ம கனெக்ஷன் இருக்கிற மாதிரி தோணுது. என்னடா சம்மந்தமே இல்லாமல் பேசுகிறேன்னு பார்க்குறீங்களா? இல்லைங்க, உண்மையாகவே நிறையா ஒத்துமை இருக்குது. எப்படின்னு கேட்குறீங்களா? சொல்லுறேன் கேளுங்க. முதல் விஷயம், ரிஸ்க் எடுத்தால் தான் ரெவார்ட் கிடைக்கும். இப்போது ஜல்லிக்கட்டில் மாடு முட்டை போகுதுன்னு தெரிஞ்சும் நம்ம காளைங்க எதுக்கு ரிஸ்க் எடுக்கிறாங்க? பெரிய பரிசு, பேரு, புகழ் எல்லாத்துக்கும் ஆசைப்பட்டு தானே. அதே மாதிரி தான் பங்குச்சந்தையிலும் ரிஸ்க் அதிகமாக இருந்தால் லாபமும் அதிகமாக கிடைக்கும். ஆனால் பெரிய நஷ்டமாகவும் வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, திறமையும் ஸ்ட்ராட்டஜியும் ரொம்ப முக்கியம். இப்போது ஜல்லிக்கட்டில் சும்மா எல்லாரும் புகுந்து விளையாட முடியுமா? முடியாதுல்ல. மாடு எப்படி வரும், எப்படி பிடிக்கணும், எல்லா ஸ்ட்ராட்டஜியும் போட்டு திறமையாக விளையாடணும். இதே கான்செப்ட் தான் பங்குச்சந்தையிலையும். சும்மா கண்ணா பின்னான்னு காசை போடக்கூடாது, நல்லா ரிசர்ச் பண்ணணும். அப்பப்போ சுச்சுவேஷன் எப்படி மாறுதுன்னு பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி முடிவெடுக்கணும். என்ன நான் சொல்கிறது கரெக்டு தானே? அப்புறம் எப்போ என்ன நடக்குன்னு சொல்ல முடியாது. ஜல்லிக்கட்டில் மாடு எந்த பக்கம் பாயின்னு யாருக்காவது தெரியுமா? தெரியாதுல்ல. அதே மாதிரி தான் பங்குச்சந்தையும் திடீர்னு ஏறும், திடீர்னு இறங்கும். எல்லாத்தையும் சமாளிக்கணும். அடுத்தது டைமிங் ரொம்ப முக்கியம். ஜல்லிக்கட்டில் கரெக்டான டைமில் மாடு மேலே பாயணும். பங்குச்சந்தையிலையும் கரெக்டான டைமில் பங்கை வாங்கணும், விற்கணும். அப்போ தான் லாபம் பார்க்க முடியும். முக்கியமாக எமோஷ்னல் இல்லாமல் நிதானமாக இருக்கணும். ஜல்லிக்கட்டில் பயம் பதற்றம் இல்லாமல் கூலாக இருக்கணும். பங்குச்சந்தையிலையும் பேராசை, பயம் எல்லாத்தையும் ஓரங்கட்டிட்டு நிதானமாக யோசித்து முடிவெடுக்கணும். கடைசியாக மாடு எப்படிப்பட்டதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஜல்லிக்கட்டில் மாடோட பிஹேவியர் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதுபோல் பங்குச்சந்தை நிலவரத்தையும் கம்பெனி நிலையையும் அனலைஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். எப்படி நண்பர்களே, ஜல்லிக்கட்டுக்கும் பங்குச்சந்தைக்கும் பல விஷயம் ஒத்து போகுதில்ல? நீங்கள் ஜல்லிக்கட்டில் மாடு பிடிக்க போனாலும் சரி, பங்குச்சந்தையில் காசு போட போனாலும் சரி, திறமை, ஸ்ட்ராட்டஜி, ரிஸ்க் எடுக்கிறது, எமோஷனல் இல்லாமல் இருக்கிறது, இது எல்லாத்துலேயும் கவனமாக இருங்க. நான் சொன்னதில் உங்களுக்கு ஏதாச்சும் வேறு மாதிரி தோணுதா? இல்லை வேறு ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? கீழே கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கேட்கணுன்னா நான் ரொம்ப ஆவலாக இருக்கேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.